முப்ப <laughs> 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 ஐந்து வந்து நாலு யாபை அறுவடை டெம்பி நாலு டெபை நாலு டெபாய் நாலு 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 இரவு நாலு எண்பை நாலு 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 தொம்பை நாலு தொம்பை நாலு தொலு தொகை யாபி ஐந்து யாபை கொஞ்சம் கேட்டீங்களோ 345 45 45 45 45 45 45 45 45 540 530 20 510 25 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 20 520 520 हां 520 நம்மளோ 80 80 90 500 500 500 500 500 60 70 470 490 490 490 490 490 50